நாங்கள் திருவண்ணாமலைண்ணா.
திருவண்ணாமலை. மொத்தம் இப்போ எத்தனை மாடு எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா?
6 மாடுண்ணா.
6 மாடு. நம்ம ஏற்கனவே ஃபார்ம்ல வச்சிருக்கீங்களா மாடு?
ஆ, ஃபார்மில் இருக்கு.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 100 மாடு இருக்குண்ணா. இதுதான் ஃபர்ஸ்ட்டுண்ணா.
இதை வந்து முதல் டைம் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி எடுத்து கொடுக்குறாங்கண்ணா?
நல்லா தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
நல்லா இருக்கு. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கா?
ஆ, எல்லா மாடும் பிடிச்சி தாங்க.
நீங்க வந்து என்ன கறவையில கேட்டீங்கண்ணா?
அண்ணா 20 லிட்டருக்கு மேலே தான் கேட்டோம்.
ஓகே.
நான் இந்த வாரம் வந்தவங்களுக்கு நம்ம ஒரு கண்ணுக்குட்டியும் கொஞ்சம் எடுத்து கொடுத்தோம். மாடும் ஒரு 7 மாடு எடுத்து கொடுத்துருக்குன்னா நல்ல டாப் குவாலிட்டியாக மாடு.
ம்.
அவங்க பட்ஜெட் வைஸில், அவங்களுக்கு வந்து கிளைமேட் வைஸில், கறவைத்தன்மையில் அவங்க எப்படி கேட்குறாங்களோ ஃபார்ம் டைப்ல இல்லை மேய்ச்சல் முறையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அனுசரித்து முடிஞ்ச வரைக்கும் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கோம். வயசான கண்ணுக்குட்டிங்கன்னா எல்லாமே பல்லு போடாதுங்க.
ஓகே.
பல்லு போடாதுன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளதாங்க.
ஒரு
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 6-7 மாசம் குட்டி தாங்க.
இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், 6-7 மாசம் குட்டினாலும் நல்லா ப்ரீடுங்க.
ஆ. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
காலையிலே வந்து ஒரு 4 கண்ணுக்குட்டி பிடிச்சி ஏற்றி அனுப்பிட்டீங்க.
நான் 4 கண்ணுக்குட்டி எடுத்துருக்கேன்னா இது திருவண்ணாமலைக்கு போகுதுண்ணா.
ஸோ இது வந்து எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க? திருவண்ணாமலை.
ஆமாம், எல்லாம் ஒருத்தருக்கு தான் போகுதுங்க.
இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு தானே இது எல்லாமே?
ஒரு பெரிய ஹைடெக் ஃபார்முங்க.
ஓகே.
எல்லாம் ஒருத்தருக்கே போகுதுங்கண்ணா. ஒரு 20 லிட்டருக்கு மேலே இருக்கிற மாதிரி கேட்டாங்க.
ம்.
2 ஈத்து மாடுங்க. 4 மாடு வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. உங்களுக்கு ஏபிஎஸ்லையும் டபிள்யூடபிள்யூஎஸ்லையும் எடுத்திருக்கேன். ப்ரீடு வைஸில் பார்த்தோன்னா உங்களுக்கு ஹர்மடா, ஸ்பைக்கு, அப்புறமேல வந்து பைப்பர், அப்புறம் வந்து ஹம்பர், அந்த புல்லுலேருந்து வரதுங்க.
ம்.
இது மொத்தம் 4 செம்மனுங்க.
இது ஓகே. இது என்ன சந்தைன்னு சொல்லிடுங்க அப்படியே.
இது வந்து கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி மார்க்கெட்டுங்க.
என்னைக்கு நடைபெறும்?
இது வாரம்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்குங்க.
இங்கே வந்தோம்னா வந்து என்ன கறவையிலும் எடுக்கலாம்ண்ணா நம்ம?
ஒரு 20 லிட்டர்ஸுக்கு மேலேங்கண்ணா. ஒரு 20 லிட்டர்ஸ், 25 லிட்டர்ஸ், 30 லிட்டர்ஸ் வரைக்கும் எடுக்கலாங்க.
ம். ஓகே.
ஒரு நல்ல ப்ரீடு வைஸான மாடை பார்த்து எடுத்துக்கலாங்க. ஒரு மொத கண்ணுக்கே ஒரு 25 லிட்டர் 20 லிட்டருக்கு மேலே வர மாதிரி எடுக்கலாங்க.
இப்போ நம்ம வந்து அந்த கறவை எடுக்கிறோம், நம்ம வீட்டு யூஸ்க்காக ஒன்று ரெண்டு ஃபார்முக்கு.
இல்லை எல்லாம் ஃபார்முக்கு தாங்க. ஃபார்முக்கு தான். 1 2 வச்சு கறக்கிறவங்க எடுக்கலாங்க.
ம் ம்.
மெயினாக வந்து ப்ரீடு வைஸ்லைங்க.
ஓகே.
ஏபிஎஸ்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு 25 ப்ரீட் டைப் இருக்குன்னா ஒரு ஏபிஎஸ்ல ஒரு 5 டைப் இங்கே நல்லா வருங்கண்ணா.
ம்.
உங்களுக்கு பார்த்தோன்னா ஹார்மடா, ஸ்பைக்கு, பைப்பரு, ஃபேரு, அப்புறம் வந்து ஹாட் ஸ்டாரு, உங்களுக்கு வந்து ஹல்க்கு, ஹம்பரு, இந்த மாதிரி புல் டைப்ல வர மாடுல நல்லா இருக்குங்க. ஒரு எல்லாமே ஒரு 25 லிட்டர் இன்னைக்கு இருக்கிற கரண்ட்டு அதாங்க.
இப்போ நிறைய பேருக்கு வந்து இங்கே எடுக்கிறது வந்து நம்ம ஊருக்கு வந்து கிளைமேட் செட் ஆகுமான்னு யோசிக்கிறாங்க. அது எப்படி நான் செட் ஆகுமா?
நான் கிளைமேட்டுக்கெல்லாம் நீங்க சொல்றதுபடி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஹெச்எஃப் மாடோ ஜெர்சி மாடோ இது இந்தியன் பிரீடே கிடையாது, அது ஃபாரின் பிரீடு.
ம்.
அது வந்து நம்ம வந்து டெம்பரேச்சர் கம்மி பண்ணி வச்சுக்கிற தகுந்ததான் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்குமே வளர்க்கலாங்க.
இல்லை, நிறைய பேருக்கு டவுட்டே இருக்கு, நம்ம ஊர் செட் ஆகுமா ஆகாதான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நிறைய டவுட்டுங்கண்ணா.
ம்
இந்தந்த ஏரியாவுக்குலாம் அந்த மாடு செட் ஆகாது, அவங்களே முடிவு பண்ணிக்கிறதுங்க.
ம்
அப்படிலாம் கிடையாது. இந்த ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் பார்த்தாவே இந்தியன் பிரீடு கிடையாது, அது எல்லாமே ஃபாரின் பிரீடு. ஆனால் எல்லா சைடும் வளர்க்குறாங்க. நம்மளுடைய மெயின் கான்செப்ட் என்னன்னா டெம்பரேச்சர் கம்மி பண்ணணுங்க.
ம்
அது எப்படி டெம்பரேச்சர் கம்மி பண்ணலாம்? ஒரு ஷெட்டில் ஒரு பெரிய ஹைட்டா ஷெட்டு பண்ணி போடலாம், இல்லை அந்த ஓலையில மேய்க்கலாம், ஓலையில மேய்ஞ்சி போடலாம், இல்லை அந்த ஃபாக்லர் இந்த தண்ணியை தெளிக்கிற மாதிரி வைக்கலாம். நமக்கு வந்து ஒரு 20 21 டிகிரி செல்சியஸ் அதை நம்ம மெயின்டைன் பண்ணால் போதும், எல்லா இடத்துலையும் வளர்க்கலாங்கன்னா.
ம்
ஆனா அந்த மாதிரி இடத்துல வளர்க்குறப்ப தான் நமக்கு ஒரு கமர்ஷியலாக கொண்டு போக முடியும், லாப வயசுல கொண்டு போக முடியுங்க. ஒரு வில்லேஜில் போயிட்டு நம்ம வளர்த்து அந்த பாலை கொண்டு போய் வித்தோம்னா ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்கு தான் வைக்க முடியுங்க. அதே ஒரு நம்ம சிட்டி வைஸ்ல இந்த ஃபார்ம் வச்சிருந்தோம்னா ஒரு 50 ரூபா 40 ரூபா வரைக்கும் விற்கலாங்கண்ணா. அதுதான் நமக்கு லாபம் கொண்டு போக முடியும். ஆனா நீங்க சொல்றீங்க சென்னை சைடோ இந்த திருவண்ணாமலை சைடோ வேலூர் சைடோ இந்த மாடெல்லாம் செட் ஆகுதுன்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. நமக்கு மெயினா வந்து டெம்பரேச்சர் கம்மியா இருக்கணும்.
ம்
டெம்பரேச்சர் கம்மியா இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு செட்டு அமைச்சிக்கலாம். ஒரு புங்க மரத்தடியில, ஒரு வந்து அரச மரத்தடியில, ஒரு நிறைய தோப்புல அந்த மாதிரி வளர்க்கலாங்கண்ணா. ஒரு வெட்ட வெளியில கட்ட முடியாதுங்க. ஒரு வெட்ட வெளியில கட்ட முடியிருந்தா ஒரு 8 மணி வரைக்கும் கட்டலாங்கண்ணா.
ம்.
ஆனா ஒரு 24 ஹவர்ஸ் கட்ட முடியாதுங்க.
ஓகே.
ஈட்டை வந்து கம்மி பண்ணி கொடுக்கணுங்க.
இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் இது அதிகமாக எடுத்துருங்க, என்ன ரீசன்னா?
இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபார்ம்ன்ற வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஈத்தா போயிட்டோம்னா ஒரு 4-5 கன்று வச்சுக்கலாங்கண்ணா.
ம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எனக்கு அதிகம் கரை வேணும்னுவாங்க. ஃபர்ஸ்ட் இது ஒரு ஆள் கம்மியாக தான் கறக்கும்.
ஆமா, ஹெச்எஃப் மாடை பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரெஃபர் பண்றது ஒரு 5 கன்று தான் சேஃபுங்க.
ம் ம்
ஒரு மாடு வந்து ஒரு 10 கன்று போடுங்க, ஆனா ஒரு 5 கண்ணுக்கு மேல நம்ம அதை வச்சுக்கினா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வருங்க.
ம்
இப்போ இது எல்லாமே நாலுமே ஃபர்ஸ்ட் கண்ணை எடுத்து கொடுத்தாலும் 1 லிட்டர் 2 லிட்டர் கம்மி பண்ணி எடுத்தாலும் நமக்கு வந்து அடுத்தடுத்த கண்ணுக்கு இன்க்ரீஸ் ஆயிடும். இதுல போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு தெளிவா இருக்கும்.
ம்
இதை சொல்ல போனா இந்த 4 மாடுமே 2.5 வயசு தான் ஆகுதுங்க.
ம்
2.5 வயசு அதிகபட்சம் 4 வயசுக்குள்ளைங்க, அவ்வளவுதான் நம்ம எடுத்திருக்கோம். 2 பல்லு 4 பல்லுக்குள்ளதான் எடுத்திருக்கோம். மேக்சிமம் 2.5 வயசு 4 வயசுக்குள்ளதாங்க இந்த மாடு செனை பிடிச்சி அவர்களும் நமக்கு வந்திருக்குதுங்க. இது ரெண்டு மட்டும் ஈத்து மாடு. இது ரெண்டு கறவையில ஒரு 50 லிட்டர் கறக்குங்க.
ம்
1 2 கூடும் குறையலாம். இந்த 4 மாடு சேர்ந்து நாம சொல்லி கொடுக்கறது 20-20 லிட்டர் சொல்லி கொடுக்குறோங்கண்ணா.
ம்.
20-20 லிட்டர் சொல்லி கொடுக்குறோம். இப்போ 1 2 3 ஒரு 80 லிட்டருங்கண்ணா.
ஆ.
ஒரு நாளைக்கு இந்த 4 மாடு சேர்ந்து ஒரு 80 லிட்டர் சொல்லி கொடுக்குறாங்கன்னா 1 2 கூடும் குறையலாம், அவங்க பராமரிக்கிறத பொறுத்துங்க. இந்த 2 மாடு 50 லிட்டர் சொல்லி கொடுக்குறீங்க.
இப்போ நிறைய பேருக்கு வந்து தலை சித்து எடுக்கிறது ஒரு பயமா இருக்கும். அது குண வயசு எப்படி இருக்கும், அதெல்லாம் எப்படின்னா இதெல்லாம்?
நான் இந்த மாதிரி பிரீடு வைஸ் மாடுங்க கொஞ்சம் உதைக்காதுங்க.
ம்
நம்ம நீங்க பார்த்தவே சொன்ன ஒரு 4 புல்லு சொன்ன இல்லைங்களா, ஆர்மடா, அம்பர், ஹல்க்கு, ஸ்பைக்கு, பைப்பர், அந்த ஹாட் ஸ்டாரு, அந்த மாதிரி புல்லுல வர்றது எப்பயுமே உங்களுக்கு கொஞ்சம் உதைக்காதுங்க.
ம். ஆ.
எல்லாமே கொஞ்சம் பிரீடு வயசான மாடுங்க.
வேணாம்.
ஹெச்எப் மாடெல்லாம் எல்லாம் ஹெச்எப் கிடையாதுங்க.
ம்.
கருப்பு வெள்ளையில வரது பூரா ஹெச்எப் இல்லைங்க. அதுல உங்களுக்கு ஒரு 10 டைப் இருக்குது.
ஆ.
அந்த எந்தெந்த டைப்புக்கு தேவையோ அது அது மாதிரி நல்லா குண வயசுல இருக்குங்கண்ணா. இதுல நல்லா பிரீடு வயசான மாடு, குண வயசான மாடுங்க.
இப்போ இங்க இருக்கக்கூடிய தலசீத்து கிடாரிக்கு வந்து என்ன கறவை கறக்குதுங்கண்ணா?
ஒரு 25 லிட்டர் வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கீங்கன்னா, ஒரு 27 லிட்டர் வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கீங்க அதிகபட்சம் தலசங்கடையில.
ம். தலசங்கடையில் 27.
ஆனா தலசங்கடையில வந்து நம்ம ஒரு 40 லிட்டரு 35 லிட்டர் கேட்கறவங்களுக்கு எல்லாமே பெடிகிரேட் வேணுங்க.
ம்.
பெடிகிரேடு வந்து நம்ம இங்க மார்க்கெட்ல எடுத்து கொடுக்க முடியாதுங்க. ஒரு 25 லிட்டர்ஸ் நம்ம மேக்சிமம் தலசங்கடையில எடுத்து கொடுக்கலாம். அது பெடிகிரேடு தேவையில்லைங்க.
ஆ.
இந்த அனிமல் மட்டும் மத்தி தான் நான் பேச முடியும். பெடிகிரேடுன்றது என்னன்னா ஒரு 40 லிட்டர்ஸ் போவாங்க. ஒரே மாடு 40 லிட்டரு 50 லிட்டரு அதெல்லாம் வந்து நமக்கு பெடிகிரேடு வேணுங்க. அது இருக்கிறவங்க மட்டும் தான் நம்ம கிட்ட எடுப்பாங்க. அந்த டைப் வந்து நம்ம கிட்ட வரதில்லைங்க. அதுக்கு வந்து பெடிகிரேட்னா இதோட தாய் எவ்வளோ கறந்துருக்கு, இதுக்கு என்ன செமன் போட்டிருக்கோம், இது என்ன டைப்பான மாடு, நான் என்ன சொன்னீங்களா பிரீடு வைஸ்ல டபிள்யூஎஸ்ல இதுல அந்த அரமடால என்ன டைப்பு, டபிள்யூடபிள்யூஎஸ்ல என்ன டைப்பு, அதெல்லாம் பார்த்து எடுப்பாங்க. அது இவ்வளோ கறவை இருக்கும். அதே மாதிரினா ஹடர் டைப்பு அவங்க போயிட்டு ஃபார்ம்ல சர்ச் பண்ணுவாங்க. ஹடர் லென்த்து, ஹடர் வித்து, அப்புறம் வந்து அந்த சைஸ்லாம் வந்து நமக்கு அந்த புல்லுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம்.
ம்.
அது வந்து அந்த மாதிரி ஃபார்ம் இருக்கிறவங்க வந்து ஹைடெக் ஃபார்ம். அது எல்லாமே ஒரு 500 மாடு 1000 மாடு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி ஃபார்ம். அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம எடுக்கிறது. இது வந்து ஒரு 100 மாடு 200 மாடு, இந்த அனிமல் ஒரு 25 லிட்டர் கறக்குன்னா நம்ம அதை சொல்ல முடியும்.
ம்.
இதுக்கு என்ன சென ஊசி போட்டிருக்காங்கன்னு தெரியாதுங்க.
அதான்.
இதுக்கு என்ன சென ஊசி போட்டிருக்காங்க, என்ன டைப், என்ன புல்லு தெரியாதுங்க. இது ஒவ்வொரு அனிமல் பத்தி பேசிக்கலாங்க. ஒரு அனிமல் ஒரு 25 லிட்டர், இது ஒரு 20 லிட்டருங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆனா இதுக்கு நம்ம முறையா செமன் போட்டு அதுல இருந்து எடுத்துக்கலாங்க.
ம். இப்போ நம்ம இங்க எடுக்கிற வண்டியெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ண?
வண்டிலாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா. நமக்கு நம்ம முறையா நார் போட்டு தனித்தனியா வண்டி வச்சு டாக்டர் சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி கொடுத்துடலாங்க.
ம். இப்போ எனக்கு ஒரே மாடு வேணும். ஸோ வந்து எடுத்துட்டு போக முடியுமா?
ஒரே மாடு வேணா ஜாயிண்ட் வாடகைங்கண்ணா. ஜாயிண்ட் வாடகை நமக்கு பைபாஸ், சேலம் பைபாஸ்ல எங்க வேணாலும் இறக்கலாங்க.
ஸோ அதான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
அங்கிருந்து நான் வண்டி மாத்தி கொடுத்துருவேன்.
ஸோ அதான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நாங்கள் திருவண்ணாமலைண்ணா.
திருவண்ணாமலை. மொத்தம் இப்போ எத்தனை மாடு எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா?
6 மாடுண்ணா.
6 மாடு. நம்ம ஏற்கனவே ஃபார்மில் வச்சிருக்கீங்களா மாடு?
ஆ, ஃபார்மில் இருக்குண்ணா.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 100 மாடு இருக்குண்ணா.
அவரு 100 மாடு இருக்கிறது பெரிய ஆளுங்க. அண்ணா வந்து பாத்துக்கிறேன்.
ம். Okay okay. So எப்படி எடுத்து கொடுத்தாங்க? சிந்தாமணி தான் ஃபஸ்ட்டாக ஏற்கனவே வந்து எடுத்திருக்கீங்களா?
இதுதான் ஃபஸ்ட்டுண்ணா.
இதுதான் வந்து முதல் டைம் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி எடுத்து கொடுக்குறாங்கண்ணா?
நல்லா தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
நல்லா இருக்கு. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கா?
ஆ, எல்லா மாடும் பிடிச்சி தானே.
நீங்கள் வந்து என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா?
அண்ணா 20 லிட்டருக்கு மேலே தான் கேட்டோம்.
20 லிட்டருக்கு மேலே தான். ஸோ நம்ம பண்ணையிலாம் எவ்வளோ இருக்குண்ணா கறவைங்க?
எல்லாமே 20 லிட்ரு 15 லிட்ரு அப்படி வர கெப்பாசிட்டி தான்.
15க்கு மேலே தான் எல்லாமே. சரி சரி அண்ணா. வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா இல்லை இங்கே தான் அரேஞ்ச் பண்ணணும்?
இல்லை, வண்டி இங்கே தான் அரேஞ்ச் பண்ணோம்.
சரி சரி. உங்கள் பேர்?
பார்த்திபன்.
பார்த்தி. ஓகே, நன்றி.
அண்ணா ஒரு பெரிய ஃபார்ம் இருக்குங்க.
ம்.
அண்ணா பாத்துக்கிறாருங்க.
ம்.
அவர் அண்ணா சார் கூட வந்தார். அவர் வந்து பெரிய ஆளுங்க.
Okay okay.
அதனால வந்து ஒரு 100 மாடு இருக்குதுங்க. இன்னும் கூட மாடு இன்க்ரீஸ் பண்ணலாம், ஒரு 100 மாடு இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம்.
திருவண்ணாமலைன்ற வரைக்கும் நம்ம பக்கம் தானுங்களா.
ஆ.
இப்போ திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம கேட்கவே மாட்டாங்க. நம்ம அதே ஊருங்க. அதாவது எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி வளர்த்தோம் நமக்கு தெரியும்.
ம்.
அதனால ஃபோன் பண்ணிட்டு வந்தாங்க, அதுக்கு மாதிரி எடுத்து கொடுத்துருங்க.
ஓகேண்ணா.
ஓகே.
ஸோ அப்படியே வந்து ஒவ்வொரு மாடாக சொல்லுங்கள்.
சொல்லிடலங்கண்ணா. இந்த 2 மாடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈத்து மாடுங்க.
ஒரு கொம்பு டைப் திருவண்ணாமலைன்ற வரைக்கும் கொம்பு டைப் கேட்டாங்கன்னா அவங்க வந்து ரெண்டு மாடு சேர்ந்து நம்ம சொல்லி கொடுக்கறது 50 லிட்டர் சொல்லி கொடுக்குறோம். நல்ல பிரீடு வயசான மாடு.
ம்.
எப்படி கறந்தாலும் ஒரு 45 லிட்டர் வரும். ஆனா 50 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ டைம் ஆகும்ண்ணா இதுங்கெல்லாம்?
இதோட ஆனா இல்ல ஒரு 5 நாள் 20 நாள் ஈத்து மாடுங்கண்ணா ஒரு 4 நாள்ல கூட மடி வச்சு போட்டுருங்க.
ம்.
ஆனா கெடியேறி அப்படி இல்லைங்க. ஒரு 10-15 நாள் கண்ணு போடுற மாதிரி இருக்கும். ஆனா கண்ணு போடாது. ஒரு 5 நாள் கழிச்சு தான் கண்ணு போடுங்க.
இப்போ இங்கே எடுக்கிறோம், ரொம்ப லாங்கு போகுது, ட்ரெஸ் இது இதெல்லாம் ப்ராப்ளம் வரும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்?
ஜெல்லு வச்சு கொடுப்பேன் நான், கால்சியம் அயனிக் ஜெல்லு.
ம்.
ஆனா இதுக்கு தேவையில்லைங்கண்ணா, எல்லாமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
ஓகே.
ஒரு குட்டி மாடு டெலிவரி ஆக அப்புறம் தான் கால்சியம் அயானிக் ஜெல்லு வைப்பேன்.
ம்.
அது தேவையில்லைங்கண்ணா. அது எல்லாமே கொஞ்சம் மாடெல்லாம் ஆரோக்கியமா இருக்கு.
ம்.
ஒரு மினிமம் ஒரு 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் டிராவல் பண்றதுக்கு வைப்பேன். ஒரு 200 கிலோமீட்டருக்குலாம் தேவையில்லைங்க.
இப்போ வாங்கிட்டு போய் டாக்டரை செக் பண்ணணுமா எப்படிண்ணா?
ஆனா எப்ப செக் பண்ண தேவையில்லைங்கன்னா அவங்க முறையா ஃபார்ம் வச்சிருக்காங்க, அவ்வளோ செக் பண்ணிடுவாங்க.
ஆ. ஆ.
இப்போ நாம எல்லாமே வந்து ஜூக்குலர் லைனு, மெயினாக வந்து பிரெட் சர்க்கிள் ஜூக்குலர் லைனு, இந்த ஹைபிரிட் பார்த்து கொடுத்துருவேன். கண்ணுடைய டைப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிங்க் இருக்குது ரெட் இருக்குன்னு.
ம்.
இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு வருதுங்க. ஒரு 3 போலஸ் போட்டாவே சரியா போயிடும். மற்றபடி இந்த ஜூக்குலர் பிரெட் சர்க்கிள் வந்து அனாபிளாசம் இருக்கா, தைலாரிஸ் இருக்கா, டிரான்ஸ்ஃபார்மேஸ் இருக்கா, அப்புறமேல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இஎன்டெஃப் இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணி கொடுத்துடலாம். இந்த இடத்துல உங்களுக்கு கட்டி இருக்கா அதெல்லாம் பார்த்துரும்.
ம்.
ஹார்ட் பீட்டு எல்லாம் தெளிவான மாடை தான் பார்த்து கொடுக்கணும். இருந்தாலும் இந்த ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்ப இந்த மாட்டை கொண்டு போயிட்டு ஒரு 3 டேஸ் கழிச்சு செக் பண்ணுங்க.
ம். ம்.
அப்பதான் அந்த இடத்துக்கு போய் செட் ஆச்சா செட் ஆகலன்னு அதை செக் பண்ணுங்க.
இல்லை, நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு செக் பண்ணாமல் விட்டுருவாங்க. ஸோ அது
பிரீடு வைஸான மாடுக்கு செக் பண்ணணும். இப்போ எல்லாமே ஆரோக்கியமா இருக்குங்க.
அதுதான்.
ஒரு 3 டேஸ் கழிச்சு அங்க போயிட்டு ஒரு டாக்டர் கூப்பிட்டு, நல்ல டாக்டர் கூப்பிட்டு ஒரு பிளட் சர்க்கிளை செக் பண்ணிட்டு அந்த டைம்ல எதனா பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு என்எஸ்ல வந்து ஒரு ஆக்சிடேட்டா சைக்கிள் ஒரு பாடி வெயிட்டை பொறுத்து ஒரு 40 ml 35 ml கொடுத்துட்டு மினிமம் டோஸ் மட்டும் போதுங்க.
ம். ம்.
ஒரு 40 ml கொடுத்துட்டு ஒரு வந்து ஒரு என்ட்ரோ ஒரு 15 ml கொடுத்துட்டு ஒரு மெலாசியம் பேராசிட்டமல் இன்ஜெக்ஷன் ஒரு 20 ml கொடுத்தாவே ஓரளவுக்கு அந்த சிறப்பான ஆன்டிபயோட்டிக் முடிஞ்சிருங்க. அவில தாராளமாக கொடுத்துடலாம். அதுக்கு மேல நம்ம தாண்டி போறதா இருந்தா தான் ஒரு ஹையர் ஆன்டிபயோட்டிக் போலாங்கண்ணா. ஆனா மேக்ஸிமம் ட்ரெஸ்ஸுக்கு அதே சரியா போயிடும், போலஸே சரியா போயிடுங்க.
ம்.
சப்போஸ் ஒரு 3 டேஸ் கழிச்சு அந்த ஃபீவர்ல நமக்கு காய்ச்சல் வரப்ப அதை கொடுத்தா உடனே ரெடி ஆயிருங்க. ரொம்ப தள்ளி போடக்கூடாது பிரீடு மாடை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு வாங்கிட்டு போறோம், எல்லா மாடும் நல்லா இருக்கும், போயிட்டு ஃப்ரீயா விட்டுறலாங்க.
ம்.
ஒரு 3 போலஸ் பாடி வெயிட்டை பொறுத்து நம்ம காய்ச்சல் மாத்திரை 3 மாத்திரை, ஜீரண மாத்திரை 2 மாத்திரை போட்டால் போதுங்க. ஒரு 3 டேஸ் கழிச்சு நம்ம டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணிக்கணுங்க.
ஓகே, அப்படியே இந்த மாடு பேசுவாங்க.
ஆனா இது உங்களுக்கு இது எல்லாமே தலசம் கிடையாதுங்கண்ணா.
ஸோ இது நாலுமே.
ரெண்டு இது நாலுமே தலசம் கிடையாதுங்கன்னா உங்களுக்கு நாலுமே பார்த்தோன்னா 2 பல்லு 4 பல்லுக்குள்ளதாங்க.
ஸோ அப்படியே பல்ல பிடிச்சி காட்டிடுறீங்களா?
வாங்க பல்லு லைவா காட்டிடலாம்.
இப்போ நம்ம தலசங்கடாரி எடுத்தோங்கன்னா நம்ம வந்து எத்தனை ஈத்து வரைக்கும் நம்ம வைக்கலாம்?
ஆனா தலசங்கடையார் எடுத்தோன்னா இந்த ஹெச்எப் மாடு 10 கண்ணுக்கு பார்க்கலாங்கண்ணா.
ம்.
பாருங்க 4 பல்லு,
இது வந்து எத்தனை பல்லு இருக்கு?
4 பல்லு.
Okay okay.
இது பாருங்க. இது 4 பல்லுங்க.
இது 4 பல்லு தான்.
இது பாருங்க, இது ஒன்றும் பல்லு வைக்கலைங்க.
இன்னும் பல்லு போடல.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இது பாருங்க, கொஞ்சம் ட்ரெஸ்ஸாக இருக்குது. இதுக்கு ஒரு 3 போலஸ் போட்டால் போதுங்க.
ம்.
இது பாருங்க, இது 4 பல்லுங்க.
4 பல்லு தான் வச்சு.
ஆமாங்க. இது ரெண்டு கடை முளைச்சி வந்துருச்சுங்கன்னா ரெண்டாவது லாக்டேஷனு.
இது ஆறு பல்லுண்ணா.
இது 6 பல்லு.
இது 6 பல்லா?
இது ஆறு பல்லுண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
பல்லு காட்டினா லைவா.
பாருங்க,
ஆறே பல்லு.
6 பல்லு.
ஆ.
சின்ன பல்லு நிற்கிது பாரு.
அதான்.
இது கடையா?
இது அரைக்கடை தான்.
ஆமாம், இது கடை அரைக்கடை.
Okay okay.
ஆமாம்.
ஸோ அந்த தலசங்கிடாரிங்களாம் எப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ கறவை சொல்ல இன்னும் எவ்வளோ டைம் இருக்கு?
ஆனால் தலசங்கடேரி மேக்சிமம் ஒரு 20 லிட்டர் சொல்லாங்கண்ணா.
ம். ஏன்னா யாராலையும் அதை கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
அவ்வளோதாங்க. ஃபர்ஸ்ட் லேப்ட் பண்ண முடியாதுன்னா என்ன ப்ரீடு வைஸ் சொல்கிறோம். எதை வச்சு சொல்கிறோம்னா மாடோட ஸ்ட்ரெயிட் லைனு, இந்த ப்ரீடை வச்சு நம்ம எப்படி இந்த கறவை நம்ம சொல்கிறோம்னா, இது வரைக்கும் கறக்கலையே நீங்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா மாடோடைய ப்ரீடு வைஸுங்க.
ம் ம்
இதில் வந்து உங்களுக்கு வந்து ஏபிஎஸ்ல ஹர்மடா டைப்புங்க. ஹர்மடா சனவுஸ்லேருந்து வந்ததுங்க. நல்லா உங்களுக்கு பாடி அகலக்கட்டுங்க. இந்த அகலக்கட்டு எந்த அளவுக்கு இருக்குதோ லாக்டேஷன் அந்த அளவுக்கு கொண்டு போக முடியும்.
ம்
அதே மாதிரி இந்த அகலக்கட்டு இருக்கணுங்க. மெயினாக மாட்டுக்கு இந்த அகலக்கட்டு வச்சுதான் நம்ம மாடுடைய கறவைத்தன்மை சொல்கிறோம். மடி பொசிஷன் எப்பவுமே இங்கிருந்து இறங்கி வரணுங்க, முட்டி கீழே போகக்கூடாதுங்க.
ம்
நல்லா காம்பு இடைவெளி நல்லா உங்களுக்கு அறவட்ட வடிவில் இருக்குதுங்க. அதை வச்சுதான் நம்ம பிரீடு வைஸ் சொல்கிறோம். நல்லா கால் கை ஸ்டாண்டிங் பொசிஷனு நல்லா பாருங்க. மாடு ஆரோக்கியமாக கால் கை ஸ்டாண்டிங் பொசிஷனு நல்லா உங்களுக்கு கால் கை ஓட்டத்தில் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக நல்லா குட்டை மூஞ்சி பிரீடு வைஸான மாடு. இதை வச்சுதான் நம்ம சொல்கிறோம் வாழை இறக்கும். ஹோய், இதை வச்சுதான் நம்ம சொல்கிறோம். இது அதே மாதிரி தாங்க. பல்லு வைக்காத குட்டிங்க. உங்களுக்கு நல்லா மாடு லென்த்துங்க, நல்லா அங்கே அகலக்கட்டு இருக்குது. நல்லா மடி பொசிஷன் வந்து ஒட்ரசன் கீழே இறங்குது. அது வரைக்கும் சொல்கிறேங்க. இது பாருங்க, இந்த மாடு கறவைத்தன்மை வந்து மெயினாக யுட்ரேஷன் கீழே இறங்கணும் மடி, அதுதான் நல்லா டாப்ல கறக்கும்.
ம் ம்.
அப்பதான் உங்களோட மில்க் லோடு வந்து இதுல அமையும். இப்போ ஒரு மடியில உங்களுக்கு பார்த்தோன்னா வச்சுங்க, இப்ப இது ரெண்டுத்துல எது கறவை அதிகமாக வரும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இதுதான் கறக்கிற மாதிரி.
இதுதான் கறக்கும்.
ஆ.
ஏன்னா இந்த உட்ரேஷன் கீழே அந்த மடி பொசிஷன் இறங்குது பாத்தீங்களா, அப்புறம் இறங்குறப்ப அந்த முட்டிக்கு மேல அமையும்.
ம்
மாடோடைய லோடு வெயிட் வந்து அந்த மில்கோட கெப்பாசிட்டி வந்து இதுக்குள்ளே அமைஞ்சிரும்.
ம்.
ஆனா ஒரு சில மாடு இதுல இருந்து தள்ளி கொஞ்சம் கீழே இறங்கும், அதுதான் முட்டி கீழே போகும்.
ஆமா.
ஆனா மடி பொசிஷன் பார்த்தோன்னா இது பெருசா தெரியும், அது மீடியம்.
ம்.
ஆனா பழோடைய அந்த மில்கோட கெப்பாசிட்டி இதுல தான் அதிகமா லோட் ஆகும்.
ஆ.
ஆனா வந்து இதுல மேட்டிஸ் பிரச்சனை வராது. அந்த மடிநோய் பிரச்சனை முட்டிக்கு மேல இருக்கிற மாட்டுக்கு மேக்சிமம் வராது.
ம்
முட்டிக்கு கீழே இருக்கிற மாடு வந்து படுத்து எந்திரிக்கிறப்ப அந்த காம்பு அடிபட்டுரும் மெயின்.
ம்
ரெண்டாவது வந்து அந்த மில்கோட லோடு வெயிட் தொங்கும், அதோட மாடுக்கு ட்ரெஸ் இருக்கும். ஆனா வந்து அது கறவை தன்மை கிடைக்காது. 25 லிட்டருக்கு 20 லிட்டருக்கு மாடை வந்து கட்டி வச்சுக்கலாங்க.
ம்.
பொதுவே ஒரு 40 லிட்டர் 50 லிட்டர் போகிற அனிமல்ஸ் எதுவுமே கட்டி வைக்க முடியாது, அது கறக்காது. அதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா முகம் ரிலீஸ் பண்ணி தான் விடணும். அந்த மாதிரி ஃபார்ம்ல ஹைடெக் ஃபார்ம், பெரிய ஃபார்முங்க. இது வந்து ஒரு 25 லிட்டருங்க.
ஓகே.
ஓகேங்க.
நான் இப்போ வந்து சிந்தாமணி சந்தையில் ஒரு 4 கண்ணுக்குட்டி வந்து எடுத்து கொடுத்துருக்கீங்க. எந்த ஊருக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க?
ஆமாம், காவேரிப்பட்டினங்க.
காவேரிப்பட்டினம்.
நம்ம எல்லாமே பல்லு போடாதுங்க.
ஓகே.
பல்லு போடாதுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளதாங்க.
ஒரு
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 6-7 மாசம் குட்டி தாங்க.
இதெல்லாம்.
ஆமா ஆமா, 6-7 மாசம் குட்டினாலும் நல்லா ப்ரீடுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பல்லு போடாது, எதுவுமே பல்லுல வைக்கலைங்க. நல்ல ப்ரீடு வயசான கண்ணுக்குட்டிங்க. நல்லா உங்களுக்கு டாப் ப்ரீடு.
ஆ
உங்களுக்கு நல்லா பார்த்தாலும் இது WWSல வருங்க. WW செனவுசில வரும். இந்த செனவுசியே கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 கொடுத்து போட்டிருப்பாங்க.
ம்
நல்லா உங்களுக்கு ப்ரீடு நல்லா மொட்டை டைப்பு, பல்லே வைக்காத குட்டி. எப்பவுமே கண்ணுக்குட்டி எடுக்கிறப்ப பல்லு வைக்காம பார்த்து எடுக்கணும்.
ம் ம்.
பாருங்க, பல்லு ஒன்று போடல.
ஆமாம்.
நல்லா கால் கை ஓட்டத்துல.
இது எத்தனை மாதம் கன்றா இருக்கும்? அதெல்லாம் ஒரு வருஷம்.
இது ஒரு வருஷம் கண்ணுக்குட்டியே தான் இருக்குங்க. ஆமா, இதுல உங்களுக்கு பல்லு போடாம செனை பண்ணி உங்களுக்கு கண்ணு போடுங்க.
ஸோ சிந்தாமணி நிறைய மாடு பார்த்துருக்கோம். இப்போ இந்த 9 மாதம் நிலையில பல்லு போடாமல் இருக்கும்.
ஆமா, இது ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் கண்ணுக்குட்டி நல்லா உங்களுக்கு பிடிச்சி வச்ச மாதிரி கொண்ட நல்லா பாருங்க. உங்களுக்கு பரி சுத்தம், நல்லா காம் சுத்தத்துல, நல்லா கண்ணுக்குட்டி லென்த் போக்கு நல்லா தெளிவா பார்த்து எடுத்திருக்கோம்.
ஆ
இது ஒரு வருஷம் கண்ணுக்குட்டியா தான் இருக்குங்க.
ஓகே.
இது பாருங்க, உங்களுக்கு ஒரு 6-7 மாசம் குட்டி தான். இதுல நல்ல பிரீடு மொட்டைங்க, பிறவி மொட்டை.
ம் ம்.
நாலுமே பிறவி மொட்டை, எதுவுமே கொம்பு சுடலைங்க.
ஓகே ஓகே.
நாலுமே பிறவி மொட்டை, ஒன்று கூட கொம்பு சுடல. நல்லா மூஞ்சி எப்பவுமே கண்ணுக்குட்டி எடுக்கிறோம், நல்லா மூஞ்சி லட்சணமா எடுக்கணும். நல்லா பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டையில நல்லா உங்களுக்கு கால் கை ஓட்டத்துல.
ஆ
இதுவும் பல்லு போடலைங்க.
இதுவும் பல்லு போடல.
இதுவும் பல்லு போடலைங்க. பேஸ் கட்டு பார்க்கணும் கண்ணுக்குட்டிக்கு எப்பவுமே.
ம் ம்.
இதோட பேஸ் கட்டு பாருங்க, எவ்வளவு அகலமா இருக்குது.
Okay okay.
இந்த மாதிரி அகலமா இருக்கிற கண்ணுக்குட்டி தான் நல்லா கறவையில இருக்கும்.
இப்போ நம்ம இது வந்து என்ன விலையில எடுக்கலன்னா
கண்ணுக்குட்டி ஒரு மினிமம் உங்க ஒரு 20 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 40 50 வரைக்கும் கூட போகுதுங்க.
சந்தையில்? அப்போ 50 கூட போகுது.
ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இப்போ இந்த சந்தைக்கு வந்து எல்லாரும் வந்துட்டு இருக்கீங்களா?
இதுல கால் எல்லா வீக்லி வீக்லி வந்துட்டு இருக்குண்ணா.
ஆ
ஒரு 20,000 ஆரம்பிச்சு 50,000 வரைக்கும் கூட கண்ணுக்குட்டி இருக்குதுங்க.
மெயினாக நம்ம இந்த சென மாடு.
சென மாடு கண்ணுக்குட்டி தேவைன்னா அந்த சென மாடு கூட வந்தாலும் எடுத்து கொடுத்தேன் அந்த மாதிரிங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. இப்போ வண்டி எல்லாமே இங்கே அரேஞ்ச் பண்ண முடியுமா?
வண்டியில அரேஞ்ச் பண்ணி கொடுத்தல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
நல்ல மாதிரி கால்கை ஓட்டத்துல எப்பவுமே கண்ணுக்குட்டி எடுக்கிறப்ப இந்த அகலம் இருக்கணும், இந்த அகலம் இருக்கணும்.
ஆ
இந்த அகலத்தை பொறுத்து கால் அகலம், இந்த அகலக்கட்டு இருக்கிற பொறுத்து மடி அமைக்கும்.
அதான்.
மெயினா வந்து இந்த அகலம், அப்பதான் உங்களுக்கு லாக்டேஷன் கொடுத்துல போகும்.
ம்
இந்த ரெண்டு காலுக்கு இடைவெளி நல்லா உங்களுக்கு ஸ்டாண்டிங் பொசிஷன் அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மடி வைக்கிங்க.
ஓகே.
கண்ணுக்குட்டி எடுக்கிறப்ப கூட நல்லா பொருள் தெளிவா பார்த்து எடுத்தாதான் அது நமக்கு வளர்த்து லாபம் கிடைக்கும்.
ஆமாம்.
உதவாத கண்ணுக்குட்டி எடுத்துட்டு போனா உதவாதுங்க.
இதுல சில பேர் எனக்கு 20,000 10,000 வாங்கிட்டு போகிறாங்க. அது
20, 10, 30, 40லாம் முக்கியம் இல்லைங்க.
ஆ
இப்ப கூட 40,000க்கு இவ்வளவு பெரிய கண்ணுக்குட்டி பிடிக்க சொன்னாங்க.
அதுதான்.
அதை நான் உங்களுக்கு பிடிச்சி தரல, அதோட பாதி சைஸ் தான் பிடிச்சி கொடுத்துருக்கேன். என்ன ரீசன்னா பிரீடு குவாலிட்டி அந்த அளவுக்கு ஏபிஎஸ் செமன் அந்த அளவு உங்களுக்கு வந்து இப்போ நல்லா டாப்ல இருக்கிறது பார்த்தோன்னா அரமடா, ஸ்பைக்கு, ஸ்பைப்பரு, அப்புறமேல வந்து ஹம்பரு, அப்புறம் வந்து ஹல்க்கு, இதுதான் உங்களுக்கு நல்லா டாப்பரா இருக்கு. இது வந்து WWSல இது ஒண்ணு முட்டை, இது 3 ஏபிஎஸ்.
ஆ
பொருள் தெளிவா இருக்கு. நல்லா வளர்த்து வித்தாலும் ஒரு ரூபாய்க்கு மேல விற்கணுங்க. 1 ரூபா, 1.10, 1.20, 1.40 வரைக்கும் விற்கணுங்க. அந்த அளவுக்கு தெளிவா பார்த்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கே ஒரு 25 லிட்டர்ஸ் மில்க்ல
இப்போ நம்ம இந்த கணக்குட்டி எடுத்துட்டு போகிற சிந்தாமணியில் அதை பராமரிக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துறேன் உங்களுக்கு. வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டிவார்மிங் பண்ணணும்.
ஏன்னா மேக்ஸிமம் கணக்குட்டியில் எந்த ப்ராப்ளம் வராது. ஆ
டிவார்மிங் பண்ணா அங்கே போய் தீனி அடாப்ஷன் பண்ணணும். அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக பார்த்து சொல்லி கொடுத்துறேன். அது இல்லாமல் கண்ணுக்குட்டிக்கு வந்து ஹியூமன் பவர் அதிகம்.
ஆ ஓகே
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆயிருங்க. மாடோட கண்ணுக்குட்டிக்கு வந்து ஹியூமன் பவர் அதிகம்.
Okay.
Okay, thank you.
ஓகே.
நான் இந்த வாரம் வந்தவங்களுக்கு நம்ம ஒரு கண்ணுக்குட்டியும் கொஞ்சம் எடுத்து கொடுத்தோம். மாடும் ஒரு 7 மாடு எடுத்து கொடுத்துருக்குன்னா நல்ல டாப் குவாலிட்டியாக மாடு.
ம்.
அவங்க பட்ஜெட் வைஸில், அவங்களுக்கு வந்து கிளைமேட் வைஸில், கறவைத்தன்மையில் அவங்க எப்படி கேட்குறாங்களோ ஃபார்ம் டைப்ல இல்லை மேய்ச்சல் முறையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அனுசரித்து முடிஞ்ச வரைக்கும் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கேன். தெளிவாக பார்த்து பொருளை எந்த நோய் நொடியும் இல்லாமல் பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஓகே, நன்றி. அந்த.